அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெனஸ்டே நம்ம vlog பார்க்கலாம். இன்றைக்கி குட்டீஸ் லீவுனால எல்லாருக்கும் பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். பூரியும் வந்து சென்னா மசாலா வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பூரி வந்து சின்ன சின்னதாக போடுறதுக்கு பதிலா இந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டால் ரெண்டு சாப்பிட்டாலே ஃபில்லிங்காக இருக்கும். சென்னா வந்து முந்தின நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். கூடயே உருளைக்கிழங்கு சேர்த்து சூப்பரான சென்னா மசாலா வந்து ரெடி பண்ணிட்டேன். சூப்பரான காம்பினேஷன் ஆயிடுச்சு. குட்டீஸும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. உங்களுக்கும் பூரி சென்னா மசாலா பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர்நூன் வந்து சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபி தான் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். பிச்சு போட்ட கோழி வறுவல் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்து பார்க்கலாமா? இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தோல் உரித்து ரஃப்பாக வந்து சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, வெட்டி வச்ச வெங்காயம் வந்து சேர்த்துட்டு 4 காஞ்ச மிளகா வந்து விதை இல்லாமல் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து 50% வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து chicken ஒரு 300 கிராம் போல் எடுத்திருக்கேன். குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா பிச்சு போட்டு கூட சேர்த்துட்டு chicken சூப் வந்து ஒரு அரை கிளாஸ் போல் இருந்துச்சு, அதையும் சேர்த்து நல்லா சுருள சுருள வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை முட்டை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை தேவையான உப்பு சேர்த்துட்டு மிளகு சீரகம் வந்து நல்லா தட்டி ஃப்ரெஷ்ஷாக ஒரு 2 டீஸ்பூன் பண்ணால் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கி கொத்தமல்லி நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணினா நல்லா உதிரி உதிரியாக காரசாரமான பிச்சு போட்ட கோழி வறுவல் வந்து ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட் ட்ரை ரெசிபின்னு சொல்லுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்போவுமே ஒரே மாதிரி chicken கிரேவி, chicken 65 பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கூடயே வந்து தக்காளி ரசம், ஒயிட் ரைஸ் வச்சா நீங்கள் சாப்பிட்டுருந்தேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த minivlogல பார்க்கலாம். பாய்.